1 + 1 equal to 2. 2 + 1 equal to 3. Correct. இப்படி தான் எழுதணும். டேய், அமைதியா ஹோம்வொர்க் எழுத மாட்டியா? இப்படி சொல்லிக்கிட்டே தான் எழுதுவியா? அப்ப நான் எப்படி ஹோம்வொர்க் எழுதுறது? கொஞ்சம் மனசுலயே சொல்லிக்கிட்டு எழுதுறா, எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதா இல்லையா?
வந்துரு வந்துரு, என்கிட்ட நீ சீக்கிரம் வந்துரு. உனக்காக நான் வெயிட் பண்றேன், சீக்கிரம் வந்துரு.
அக்கா அக்கா, உனக்கு அந்த குரல் கேக்குதா? யாரோ வந்துரு வந்துருன்னு கூப்பிடுறாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுக்கா, அம்மாவை கூப்பிடலாமா? டேய் இருடா தம்பி, எனக்கும் தான் அந்த ரூம்ல இருந்து அந்த சத்தம் கேக்குதுடா, வந்துரு வந்துரு அப்படின்னு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. இரு இரு, அம்மாவை கூப்பிடுறேன். அம்மா அம்மா, கொஞ்சம் இங்க சீக்கிரம் வாங்கம்மா, எங்களுக்கு பயமா இருக்கு. யாரோ அந்த ரூம்ல இருந்து வந்துரு வந்துருன்னு கூப்பிடுறாங்கம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா.
என்னடி உனக்கு பிரச்சனை? அமைதியா ஹோம்ஒர்க் தானே பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ எதுக்கு என்ன கூப்பிட்ட? எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு, என்ன துணியெல்லாம் மடிச்சு வைக்கணும், வீட்டை க்ளீன் பண்ணணும், சட்டு புட்டுன்னு சொல்லு, நான் போய் வேலையை பார்க்கறேன்.
அம்மா, அந்த பக்கத்து ரூம்ல ஸ்டோர் ரூம் இருக்குல்லம்மா, எப்ப பார்த்தாலும் அதுல இருந்து வந்துரு வந்துரு அப்படிங்கிற சத்தமே போட்டுட்டு இருக்குமா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
எங்க எங்க இந்த ரூம், அந்த ஸ்டோர் ரூம்ல இருந்தா எங்கடி சத்தம் வருது? உங்களுக்கு மட்டும் எங்க இருந்து தான் சத்தம் வருமோ? அதுக்கு தான் நினைச்ச நேரம் இந்த ஹாரர் மூவி திகில் படமெல்லாம் பார்க்காதீங்கன்னு சொன்னா கேட்டீங்களா? இப்போ இங்கிருந்து சத்தம் வருது, அங்கிருந்து சத்தம் வருதுன்னு உங்க அப்பா கிட்ட நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டு இந்த ஸ்டோர் ரூமை க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு கண்ட பொருளையும் கொண்டாந்து பத்திரமா உள்ள வச்சுக்கிறாரு. முத இதை க்ளீன் பண்ணணும். சரி சரி, உங்க வேலையை பாருங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்குது, நான் கிளம்புறேன்.
சரி சரி விடு தம்பி, அம்மா சொன்ன மாதிரி நம்ம அந்த வீடியோலாம் பார்த்து பார்த்து தான் பயந்துக்கிட்டோம்னு நினைக்கிறேன். சரி விடு, நம்ம அமைதியா நம்ம ஹோம்வொர்க் முடிச்சுட்டு போய் தூங்கலாம்.
வந்துரு வந்துரு, சீக்கிரம் வா, என்ன வந்து பாரு.
அக்கா வாக்கா வாக்கா, நம்ம நம்ம ரூமுக்கு ஓடிரலாம்க்கா, எனக்கு பயமா இருக்குதுக்கா.
வந்துரு, எழுந்து வந்துரு, நான் உன்னை கூப்பிடுறேன்ல, எழுந்து வந்துரு.
மறுபடியும் அந்த குரல் கேக்குதே, போய் தான் பார்க்கலாமா? டேய் தம்பி, டேய் தம்பி எந்திரா, மறுபடியும் அந்த குரல் கேக்குது. இவன் ஒருத்தன் படுத்தானா எந்திரிக்கவே மாட்டான். சரி நாம தான் போய் பாப்போம்.
வா வா, சீக்கிரம் வா.
என்னது, நம்ம ஹோம்வொர்க் எழுதிட்டு இருக்கிறப்ப இந்த ரூம் லாக்ல இருந்தது, இப்போ இது யாரு திறந்தா? ஐயோ பயமா இருக்கே, உள்ள போய் தான் பாப்போமா?
வா, கதவு திறந்திருக்கு, உள்ளே வா, வந்து என்ன பாரு.
ஐயோ, இதுதான் இந்த ஸ்டோரேஜ் ரூமா? எப்பயுமே பூட்டியே வச்சிருப்பாங்க. ஏன் பூட்டி வச்சிருக்காங்கன்னு இப்பதான் தெரியுது. ஒரே குப்பையா கிடக்குது. அந்த சவுண்ட் இங்க இருந்து தானே வந்தது, எங்க இருந்து வந்தது?
வந்துரு, கிட்ட வந்துட்ட, இப்ப பாக்ஸ ஓபன் பண்ணு. சீக்கிரம் பாக்ஸ ஓபன் பண்ணு.
ஐயோ பயமா இருக்குதே, இந்த பாக்ஸுக்குள்ள இருந்து தான் இந்த சவுண்ட் இத ஓபன் பண்ணலாமா வேண்டாமா? என்ன பண்ணலாம்? சரி, ஓபன் பண்ணி தான் பார்க்கலாம், என்னதான் நடக்குதுன்னு பாத்திரலாம்.
பொட்டிக்குள்ளே வந்துரு, உள்ளே வந்துரு, குதி குதி.
ஐயோ, என்ன யாராவது காப்பாத்துங்க, இந்த பொட்டி என்ன உள்ள இழுக்குது. அம்மா வந்து என்ன காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்? அந்த பாக்ஸ் நம்ம உள்ள இழுத்துட்டு வந்துருச்சு. நம்ம என்ன பண்றது? அம்மா என்ன காப்பாத்துங்க, அம்மா என்ன காப்பாத்துங்க. ஓ, இது கனவா? அப்பா, நிஜமாவே அந்த பொட்டி என்ன உள்ள இழுத்துட்டு போயிடுச்சுன்ட்டு நான் ரொம்ப கத்திட்டேன் போ. ஐயோ அக்கா, என்னக்கா ஆச்சு? ஏக்கா ஏக்கா இப்படி தூக்கத்துல கத்துன? அதுவா தம்பி, தூக்கத்துல கனவு கண்டனா, ஏதோ என் பொட்டி ஒண்ணு என்ன உள்ள இழுத்துக்கிட்டு போற மாதிரி எல்லாம் கனவு கண்டனா, அதுதான் அம்மாவை கூப்பிட்டு கத்திட்டேன். சரி, சாரி தம்பி. போக்கா, உன்னால இப்ப என் தூக்கமும் சேர்த்து போச்சு. போ, எனக்கு எப்படி இனிமேல தூக்கம் வரும்?
ஏய் எரும மாடுங்களே, டைம் என்ன ஆகுது தெரியுமா? டைம் 3 ஆகுது. இந்நேரத்துல என்னங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க? எதுக்கு அவ கத்துனா? என்னங்க நடந்துட்டு இருக்குது? பேசாம தூங்க மாட்டீங்களா?
அக்கா போச்சுக்கா, மணி 3 ஆகுதான். விடிய காலம் காங்கிற கனவு வந்து பலிக்குமுன்னு அம்மா என்கிட்ட சொல்லி இருக்கிறாங்க. போச்சுக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா. ஐயோ அப்படியா? இப்ப நான் என்ன பண்றது? என்ன ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேர் என்ன மாதிரி பாதி ராத்திரி எழுந்துச்சு இப்படி கத்திருக்கீங்க? எத்தனை பேருக்கு இது மாதிரி த்ரில்லிங்கான கனவெல்லாம் வந்திருக்கு? அப்படி வந்திருந்தா மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.